கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் சங்கீதம் 4:3 வசனம். பக்தியுள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார். பக்தியுள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொள்கிறார், அவர்களை ஆசீர்வதித்தும் இருக்கிறார். யார் பக்தியுடையவர்கள்? கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் செம்மையாய் நடந்து நீதியை பிறப்பித்து இடப்புறமும் வலப்புறமும் சாயாமல் கர்த்தருக்கென்று உண்மையாய் ஜீவிப்பவர்கள். எந்த சூழலிலும் கர்த்தரை மறுதலியாமல் இருப்பவர்கள். இப்படிப்பட்டவர்களை தமக்காக தெரிந்து கொண்டு அவர்களை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் தமக்கு ஒரு ஜனக்கூட்டத்தை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு தன்னுடைய வார்த்தையை 2 கற்பலகைகளை எழுதி தன்னை சேவிக்கும்படி அவர்களுக்கு கொடுத்தார். இவர்கள் என் ஜனம், நான் இவர்களை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி அவர்களுக்கு வாக்குத்தத்த பூமியையும் கொடுத்தார். யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. இதை நாம் ஏசாயா 43 அதிகாரம் 1-2 வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம் என்று இஸ்ரவேலர்களுக்கு வாக்குத்தத்தத்தையும் கொடுத்தார். ஆனால் அவர்களோ கர்த்தரை மறந்து போனார்கள். கர்த்தருடைய வழியில் நடவாமலும் கர்த்தரை சேவிக்காமலும் அந்நிய தேவர்களை சேவித்தார்கள். கர்த்தரை பரீட்சை பார்த்து அவருக்கு கோபத்தை வரவழைத்தார்கள். தேவ பக்தியற்றவர்களாய் போனார்கள். இதனால் கர்த்தர் இந்த ஜனத்தை தள்ளினார். வேதத்துல ஏசாயா 43 அதிகாரம் 21 வசனம் சொல்லுகிறது, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். நீ தேவனுடைய பிள்ளை என்றால் அவர் வழியில் செம்மையாய் நடப்பாய். கர்த்தருக்கென்று பக்தி வைராக்கியமாய் எழும்புவாய். அவருக்கு எப்பொழுதும் துதி பலியும் நன்றி பலியும் செலுத்துகிறவர்களாக இருப்போம். அவர் துதியின் பலியில விரும்புகிறவர், அதில் பிரியப்படுகிறவர். அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை எப்போதும் தேவனுக்கு செலுத்துவாய் என்று வேதம் சொல்லுகிறது. ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தன்னுடைய ரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்பது கர்த்தருடைய வார்த்தை. அவர் உலக தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஒரு சந்ததி அவரை சேவிக்கும். தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி எனப்படும் என்று சொல்லி சங்கீதம் 22:30 நாம் பார்க்கிறோம். நீங்கள் தான் அந்த சந்ததி, நீங்கள் தான் தேவ பக்தியுள்ள ஜனம், நீங்கள் தான் கர்த்தருக்கு பிரியமானவர்கள், நீங்கள் கர்த்தருடையவர்கள், நீங்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமாய் இருக்கிறீர்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.